இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ரசம் வச்சு முட்டை ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். மண் சட்டியில் தண்ணி ஊற்றி அது கொதிச்சதுக்கப்புறமா முட்டையை வந்து போட்டு வேக வச்சுட்டேன். இதுக்கு தேவையானதெல்லாம் பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாமே ஆல்ரெடி வெட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து முட்டை வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறம் எண்ணெயில் சீரகம், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சிம்பிளான சாப்பாடு. எனக்கு வந்து காலையில் வச்ச சாம்பார் இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த தக்காளி ரசமும் சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பசங்களுக்கும் வீட்டில் அத்தைக்கும் அவங்களுக்கும் மட்டும்தான் இந்த எக் ஃப்ரை. ஸோ முட்டையை வந்து உரிச்சிட்டு ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி அந்த மசாலாலே போட்டுட்டு அதுக்கப்புறமா வேக வச்ச முட்டையை ரெண்டு ரெண்டாக கீறி அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். மல்லி இலை வந்து கிடைக்கலங்க, அதனால தான் எனக்கு வந்து குழம்புக்கு மல்லி இலை சேர்க்க முடியல. இது வந்து தக்காளி ரசம். இதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வத்தல் பொடி, அப்புறம் காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா அதை நல்லா கையை வச்சே பிசையணுங்க. அந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா பிசையணும். கருவேப்பிலையும் போட்டே பிசைஞ்சிருக்கேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நம்ம கையால் பிசைஞ்ச அந்த மசாலா, அந்த வெங்காயம் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட மல்லியில் போட்டோன்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். நைட்டுக்கு சிம்பிளாக சாப்பிட்ணும் அப்படின்னா இப்படி சாப்பிட்லாம். என்னக்கா கல்யாண நாள் அதுவும் இவ்வளோ சிம்பிளாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். எல்லா நாளுமே ஒரே நாளாக தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். கிராண்டெல்லாம் நாங்கள் எப்பயுமே செலிப்ரேட் பண்ணவே மாட்டோம். ஸோ என் ஹஸ்பண்டுக்கு வந்து சிம்பிளாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். எதையுமே ரொம்ப பெருசாக பண்ணால் அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இப்போ வந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க. கிச்சனை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். மண்பானையில் சமைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதில் என்ன கஷ்டம் அப்படின்னா, அந்த மண்பானையை சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் அதை கழுவணும், பத்திரமா காய வச்சு எடுக்கணும். லைட்டாக கை தவறிச்சுன்னா போச்சு. அதனால் ரொம்ப சேஃபாக அதை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Good night.